வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம் வித்தியாசமான சவாலான ஒரு சிந்தனையாளரை பத்தி பேச போறோம். திரு U.G. Krishnamurti. நிறைய பேர் தேடுற பதில்களை கேள்வி கேட்கிற பலரோட நம்பிக்கைகளையே தகர்க்கிற மாதிரி கருத்துக்களை இவர் சொல்லியிருக்கார். முக்கியமா பயம், நம்ம உடல், எண்ணங்களோட ஓட்டம், அப்புறம் ஆன்மீகம்னு சொல்லி நாம பண்ற தேடல்கள். இத பத்தின அவரோட பார்வைகளை நமக்கு கிடைச்ச குறிப்புகளை வச்சு கொஞ்சம் அலசலாம். இது வழக்கமான பாதையிலிருந்து கொஞ்சம் விலகி ஆழமான உண்மைகளை தேடுற உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் பார்வை. சரி, ஆரம்பிக்கலாமா? நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள்ல முதல்ல வர்றது மரணத்தை பத்தின பயம். குறிப்பா மூச்சு திணறல் மாதிரி அனுபவம் வரும்போது ஏற்படுற அந்த பயங்கரமான பயம். அத பத்தி ஒரு கேள்வி இருக்கு. இது நிறைய பேருக்கு இருக்கும்ல, அந்த ஃபீலிங் ரொம்ப தீவிரமா இருக்கும்.
ஆமா, அது ரொம்ப என்ன சொல்றது, அடிப்படையான ஒரு அனுபவம் தான். யூஜியோட பார்வையில இந்த பயம், குறிப்பா அந்த மனோரீதியான பயம், சைக்காலஜிக்கல் ஃபியர்னு சொல்றோமே, அது உடலோட இயற்கையான சில வேலைகளை செய்ய விடாம தடுக்குதுன்னு சொல்றார்.
ஓ, உடலோட இயற்கையான வேலையா? என்ன அது?
அதாவது உடலுங்கிறது வெறும் இந்த ஜென்மத்தோட தொகுப்பு இல்ல. நமக்கு முன்னாடி வாழ்ந்த எல்லா தலைமுறைகளோட மொத்த அனுபவம், நினைவுகள் அதோட கிடங்கு மாதிரி. அது சாகிற நிலைமையில அந்த மொத்த பாரத்தையும் இந்த தகவல்களையும் என்ன சொல்றது, வெளியேத்த, லிக்விடேட் பண்ண முயற்சி பண்ணுதான்.
ஓஹோ, ஒரு கிளீனிங் மாதிரிங்களா?
ஆமா, ஒரு மாதிரி கணக்கு தீர்க்கிற மாதிரி, சுத்தப்படுத்துற மாதிரி.
ஆனா நம்ம தொடரணுங்கிற ஆசை அது இந்த வேலைய செய்ய விடாது. நாம குறுக்க போறதால உடலால இத செய்ய முடியாம போகுது. இது நம்ம முயற்சியால செய்ய முடியாது, அதுவா நடக்கணும்.
நீங்க மனோரீதியான பயம்னு சொன்னீங்க. அப்படின்னா வேற மாதிரி பயமும் இருக்கா? கண்டிப்பா. யூஜி ரெண்டு விதமான பயத்தை ரொம்ப தெளிவா பிரிக்கிறார். ஒன்னு உடல் ரீதியான பயம், பிசிக்கல் ஃபியர். இது ஆபத்துனா உடம்பு தன்னை காப்பாத்திக்க இயல்பா பண்ற எதிர்வினை. பாம்பு வந்தா விலகுறது, வண்டி இடிக்க வந்தா ஒதுங்குறது, இந்த மாதிரி. இது உயிர் வாழ ரொம்ப முக்கியம்.
சரி.
இன்னொன்னு தான் நாம முதல்ல பேசின மனோரீதியான பயம், சைக்காலஜிக்கல் ஃபியர். இது நம்ம நான், நம்ம அனுபவம், அறிவு, அடையாளம் இதெல்லாம் அழிஞ்சிடுமோங்கிற பயம். எதிர்காலம் பத்தின பயம், தெரியாதத பத்தின பயம் எல்லாமே இதுல அடங்கும். இந்த பயம் தான் நிரந்தரமா இருக்கணும்னு பாக்குது, தொடர்ச்சிய விரும்புது, முடிவை ஏத்துக்க மாட்டேங்குது.
இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. உடல் தன்னை அழியாததுன்னு நினைக்குதுன்னு யூஜி சொல்றதா குறிப்புல இருக்கு. மரணம்னா உடல் அதோட மூலக்கூறா பிரியுது, அவ்வளவுதான், எதுவும் லாஸ் இல்ல அப்படிங்கிறார். சாம்பல் கூட பூவுக்கு உரம்ங்கிறார். இது சாவ பத்தின நம்ம மொத்த பார்வையுமே மாத்துதே.
ரொம்ப கரெக்ட்.
உடல் வந்து அதோட அளவுல அழியறதில்ல, அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது, உருமாறுது. அந்த புரிதல் உடலுக்கு இயல்பாவே இருக்குன்னு சொல்றாரு யூஜி. உண்மையான உடல் ஆபத்து, அதாவது உயிருக்கே ஆபத்துன்னு வரும்போது நம்ம சிந்தனை, பிளானிங் எல்லாம் வேலை செய்யாதான். உடல் அதோட சொந்த அறிவை வச்சுதான் அந்த நிலைமையை ஹேண்டில் பண்ணும். எப்படி தப்பிக்கலான்னு மட்டும்தான் பார்க்கும். அப்படி தப்பிக்க வழியே இல்லைன்னு தெரிஞ்சா உடல் அந்த முடிவை எதிர்க்காதான், போராடாதான். அவர் சொல்ற மாதிரி மகிழ்ச்சியாகவும் கண்ணியமாகவும் அது நடக்க அனுமதிக்குமா. ஏன்னா அதோட பார்வையில இழக்கிறதுக்கும் ஒன்றும் இல்ல. உடல் வந்து வருஷக்கணக்குல வாழணும், ஒரு கதையை நீட்டணும்னு எல்லாம் கவலைப்படுறதில்ல. அதோட இயக்கம் கணத்துக்கு கணம், அந்தந்த செகண்ட்ல மட்டும்தான்.
ஓகே, உடல் கணத்துக்கு கணம் வாழுதுன்னா அப்போ இந்த தொடர்ச்சி ஃபீலிங், நேத்து நான், இன்னைக்கு நான், நாளைக்கு நான், இந்த மாதிரி யோசனை எங்கிருந்து வருது? நம்ம புலன்கள் கூட பாக்கறது, கேக்கறது, டேஸ்ட் பண்றது இதெல்லாம் தொடர்ச்சியா இல்ல, அப்பப்போ தோன்றி மறையுதுன்னு யூஜி சொல்றதா சொன்னீங்க. அப்புறம் எப்படி என்ன மட்டும் தொடருது?
இதுதான் யூஜி சுட்டி காட்டுற முக்கியமான முரண்பாடு. எண்ணங்களுக்கு வந்து தங்களை தக்க வச்சுக்க ஒரே வழி ஒரு தொடர்ச்சியை உருவாக்கிக்கிறது தான். எப்படின்னா ஒரே மாதிரி அனுபவங்களை, ஃபீலிங்களை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறது மூலமா. நேத்து கிடைச்ச சந்தோஷம் இன்னிக்கும் வேணும், நாளைக்கும் வேணும்னு கேட்கற மாதிரி.
ஆமா ஆமா.
இந்த தொடர்ச்சிக்கான தேவை இருக்குல்ல, அது உடலோட இயல்பான கணத்துக்கு கணம் மாறிட்டே இருக்கிற தொடர்ச்சியே இல்லாத செயல்பாடோட நேரடியா மோதுது. உடல் வந்து இந்த எண்ணங்கள், கற்பனைகள், லட்சியங்கள் இதுலெல்லாம் ஆர்வம் காட்டுறதில்ல. அதோட பேசிக் தேவை சாப்பாடு, பாதுகாப்பு. இதுக்கு தேவையான பிராக்டிக்கல் எண்ணங்களை தவிர மத்த எதுலயும் அதுக்கு அக்கறை இல்ல.
அப்போ இந்த எண்ணங்களோட தொடர்ச்சியை எது இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குது?
அங்கதான் சமூகம், கலாச்சாரம் எல்லாம் வருது. இந்த சிஸ்டம்ஸ் எல்லாம் தனி மனுஷனோட எண்ணங்களோட தொடர்ச்சியை வச்சு தங்களோட தொடர்ச்சியை உறுதிப்படுத்த பாக்குது. ஒரு குறிப்பிட்ட ஆர்டர், நம்பிக்கை, பழக்கம் இதெல்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு ஸ்டேட்டஸ் கோவா பாக்குதுங்க. யூஜி வந்து உலக மனம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்றாரு. இது வந்து மனுஷன் தோன்றதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சேர்ந்த மொத்த அறிவு, அனுபவம், நம்பிக்கை, பயம் எல்லாத்தோட தொகுப்பு.
ஓ, கலெக்டிவ் மாதிரி.
அதேதான். இது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வேலை செய்யுது. நாம தனியா யோசிக்கிறதா நினைச்சாலும் பெரும்பாலும் இந்த உலக மனசோட வெளிப்பாடா தான் இருக்கும். இந்த உலக மனசுல இருந்து, இந்த சமூக கலாச்சார கட்டமைப்பிலிருந்து ஒருத்தர் விடுபடும் போதுதான் அவர் உண்மையான தனி மனுஷனா சுதந்திரமா இருக்க முடியும்னு சொல்றார்.
இந்த உலக மனசுல இருந்து விடுபடுறது அது சாத்தியமா? அது எப்படி நடக்கும்?
யூஜி சொல்றபடி இது நாம முயற்சி பண்ணி அடையிற விஷயம் அல்ல. அது வந்து தற்செயலா நடக்கக்கூடியது. அந்த பிடி லூஸ் ஆகுறது, அந்த கனெக்ஷன் கட் ஆகுறது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடக்கலாம். நம்ம கண்ட்ரோல்ல இல்ல.
இது நம்மட அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ஆன்மீக தேடலுக்கு கூட்டிட்டு போகுது.
ஆமா.
நிறைய பேர் ஞானம், விடுதலை, என்லைட்டன்மெண்ட்னு எதையோ தேடி அலையறாங்க. ஆனா யூஜி உங்களுக்குள்ள அந்த உண்மையான பசியை என்னால உருவாக்க முடியாதுன்னு ரொம்ப கராரா சொல்றதா குறிப்புல இருக்கு. குருக்கள், வழிமுறைகள் பத்தின அவரோட பார்வை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கே.
ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அதே சமயம் வித்தியாசமானது. அவர் என்ன சொல்றார்னா, உண்மையான தேடல், அந்த ஞானத்துக்கான விடுதலைக்கான பசி இருக்குல்ல, அது திருப்திப்படுத்த வேண்டிய ஒண்ணும் இல்ல. அதை யாரும் திருப்திப்படுத்தவும் முடியாது. அதுக்கு பதிலா அந்த பசியே ஒரு எரிபொருள் மாதிரி, அதுவா முழுசா எரிஞ்சு தன்னைத்தானே அழிச்சுக்கணும்.
Burn itself out.
ஆமா. ஆன்மீக குருக்கள்னு சொல்றவங்க கொடுக்கற பதில்கள், வழிகள், அனுபவங்கள் இதெல்லாம் அவர் பார்வையில வெறும் ரொட்டி துண்டு மாதிரி. அதுங்க அந்த பசிய இன்னும் தூண்டுமே தவிர ஒரு நாளும் முழுசா போக்காது. அவங்க கிட்ட முழு ரொட்டியும் இல்லங்கிறது தான் யூஜியோட கருத்து. அவங்க இந்த தேடலை இன்னும் நீட்டிக்க தான் உதவுறாங்க.
யோசிச்சு பாருங்க, நீங்க எதை தேடுறீங்களோ அந்த தேடலே உங்களை தடுக்குதுன்னு சொல்றாரு யூஜி. உங்க ஆன்மீக முயற்சிங்கிறது கரை ஏற நினைச்சு நீங்களே உங்களை ஆழத்துல தள்ளுற மாதிரி இருக்கலாம். இது பயங்கர குழப்பமா இருக்கே.
ஆமா, அதுதான் அவரோட முக்கியமான கருத்துக்கள்ல ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, இந்த மாற்றம், நீங்க அதை ஞானம், விடுதலை இல்ல இயற்கை நிலை, நேச்சுரல் ஸ்டேட், எப்படி வேணா சொல்லுங்க, அது நம்ம முயற்சியாலேயோ விருப்பத்தாலேயோ தகுதியாலேயோ தவத்தாலேயோ வழிபாட்டாலேயோ வர்றது இல்லைங்கிறாரு. அது முழுக்க முழுக்க தற்செயலானது, காரண காரிய தொடர்பு இல்லாதது, ஏகாசல்.
காரணமே இல்லாம நடக்குமா?
ஆமா, மின்னல் எப்படி ஒரு குறிப்பிட்ட மரத்தை தான் தாக்கும்னு யாருக்கும் தெரியாதோ அந்த மாதிரி தான் இதுவும். அது யாரை தாக்கும் எப்ப தாக்கும்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் தன்னை சுத்தப்படுத்திக்கிட்டா தயாரா இருந்தாதான் இது நடக்குங்கிறதெல்லாம் கற்பனைங்கிறாரு. அதுக்கு பதிலா யார் ஒருத்தர் தன்னோட தேடலையே முழுசா கைவிட்டு அப்படி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு இது நடக்க சான்ஸ் இருக்கு. ஏன்னா தேடலே ஒரு பெரிய தடை.
அப்போ இந்த ஆன்மீக இலக்குகளை அடைய மக்கள் பண்ற தியானம், யோகா, விரதம், மந்திரம் சொல்றது, இந்த மாதிரி எல்லா முயற்சியும் வேஸ்டா? அது மட்டும் இல்ல, அதெல்லாம் உடம்புக்கு பிரஷர் கொடுக்குதுன்னு சொல்றாரே. இது பல வருஷமா பிராக்டிஸ் பண்றவங்களுக்கு ஷாக்கிங்கா இருக்குமே.
கண்டிப்பா ஷாக்கிங்கா இருக்கும். யூஜி பார்வையில இந்த முயற்சிகள் எல்லாமே ஒரு கோலை வச்சு செய்யப்படுது. நான் எதையோ அடையணுங்கிற எண்ணத்தோட அடிப்படையில நடக்குது. இது எண்ணத்தோட தொடர்ச்சிய, அந்த நான்கிற உணர்வை இன்னும் பலப்படுத்துது. ஆனா உண்மையான மாற்றங்கிறது இந்த நான் கரைஞ்சு போறதுதான். அதனால இந்த முயற்சிகள் அந்த மாற்றத்துக்கு எதிர் திசையில நம்மள கூட்டிட்டு போகுது. அப்புறம் உடம்ப வருத்திக்கிட்டு எதையோ சாதிக்கலாம்னு நம்புறது, அது உடலோட இயல்பான இன்டெலிஜென்ஸ்க்கு எதிரானது. உடம்புக்கு ரெஸ்ட் தேவைப்படும் போது தியானம்னு உட்கார்றது, பசிக்கும் போது விரதம் இருக்கிறது, இதெல்லாம் உடம்புக்கு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸை தான் கொடுக்குது. உடல் அதோட நார்மல் ஸ்டேட்ல இயங்கும் போது அதுக்கு எந்த ஆன்மீக இலக்கும் தேவையில்லை.
சரி, அடுத்ததா பிரச்சனைகளை பத்தி பேசலாம். பொதுவா பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னா கேள்வி கேட்போம். ஆனா யூஜி நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற பதில்கள்ல இருந்து தான் கேள்வியே வருதுங்கிறாரு. இது எப்படி ரொம்ப ஃபேமஸான நான் யார், who am ஐங்கிற கேள்வி கூட அர்த்தம் இல்லாததுங்கிறாரே.
ஏன்னா நான் யாருன்னு கேட்கும்போதே நமக்கு தெரிஞ்ச ஒரு வரையறைக்குள்ள இருக்கிற ஒரு நான், நம்ம அனுபவம், நினைவு, அடையாளம் இருக்குன்னு, அதை தாண்டி நமக்கு தெரியாத உண்மையான வேற ஒரு நான் இருக்குன்னு நாமளே முடிவு பண்ணிக்கிறோம். அந்த கேள்வி அந்த தெரியாத நானை கண்டுபிடிக்க பாக்குது. ஆனா யூஜி பார்வையில அப்படி தெரியாத நான்னு தனியா ஒன்னும் இல்ல. இருக்கிறது இந்த தெரிஞ்சதோட தொகுப்பு மட்டும்தான்.
ஓ,
அதனால நான் யார்ங்கிற கேள்வியும் அதுக்கான தேடலும் ஏற்கனவே இருக்கிற இந்த தெரிஞ்ச நானையே திரும்ப திரும்ப உறுதிப்படுத்துது. அதையே அலசி ஆராயுதே தவிர அதை முடிவுக்கு கொண்டு வர்றதில்ல. ஒரு கேள்விக்கான உண்மையான பதிலுங்கிறது அந்த கேள்வியே இல்லாம ஆக்கணும். அந்த கேள்வி எந்த பேசிஸ்ல வந்துச்சோ அந்த பேசிஸையே உடைக்கணும். புதுசா பதில் கிடைக்கிறது முக்கியம் இல்ல, கேள்வி காணாம போறது தான்.
பிரச்சனைகளை சைக்கலாஜிக்கலாவோ இல்ல மாரலாவோ தீர்க்க முடியாது, அதுங்க அடிப்படையில் நியூரலாஜிக்கல், நரம்பு சம்பந்தப்பட்டதுங்கிறாரு. அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
யூஜி என்ன சொல்றாருன்னா, கோவம், பயம், பொறாமை இந்த மாதிரி உணர்ச்சிகள் வெறும் மனசுல மட்டும் இல்ல, அதுங்க உங்க நரம்பு மண்டலத்துல, உங்க உடம்புல நிஜமான பிசிக்கல் எஃபெக்ட்ஸை உண்டாக்குது. வயிறுல ஒரு டைட்னஸ், ஹார்ட் பீட் அதிகமாகிறது, இந்த மாதிரி. உடல் வந்து இந்த கெமிக்கல் மாற்றங்களை, இந்த எமோஷனல் வெளிப்பாடுகளை தானாவே பேலன்ஸ் பண்ணிக்கிற சக்தி கொண்டது.
சரி.
ஆனா நாம நான் கோவப்படக்கூடாது, நான் பயப்படக்கூடாது, இதை எப்படி சரி பண்றதுன்னு நம்ம எண்ணத்தை வச்சு குறுக்க போகும்போது உடலோட அந்த நார்மல் கரெக்ஷன் ப்ராசஸை நம்ம தடுக்கிறோம். பிரச்சனை மனசுலயோ ஒழுக்கத்திலயோ இல்ல, அது இந்த நரம்பு மண்டலம் உடலோட நார்மல் ஃபங்க்ஷன் தடைபடுறதுல இருக்குங்கிறார். விரக்தியிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறது கூட அந்த விரக்தி தானா தீர்ந்து போறதை தடுக்குது.
அப்படின்னா ஒரு எமோஷன் வரும்போது நாம தலையிடாம அதை அலோ பண்ணணுமா? அது ஆபத்தா முடியுமே?
ஆபத்துங்கிறது பிசிக்கல் த்ரெட்லேருந்து வரலாம், அதை உடல் பார்த்துக்கும். ஆனா அந்த மனோரீதியான உணர்ச்சிகள், கோபம் மாதிரியான விஷயங்கள் வரும்போது அதை அடக்கவோ ஜஸ்டிஃபை பண்ணவோ மாத்தவோ முயற்சி பண்ணாம அது உடம்புல எப்படி வெளிப்படுதுன்னு சும்மா கவனிச்சா அது தானாவே தணிஞ்சிடுங்கிறார். நம்ம இன்டர்ஃபியரன்ஸ் தான் அதை நீட்டிக்க வைக்குது. இது கேட்க ஈஸியா இருந்தாலும் செய்யறது கஷ்டம். ஏன்னா நம்ம பழக்கமே குறுக்க போறது தான்.
புரிஞ்சிக்க முயற்சி பண்றது ஒரு பிரிவினை செயல்ங்கிறார். பாக்குறவன் பாக்கப்படுறது, அறியறவன் அறியப்படுறதுன்னு பிரிவிருக்கிற வரைக்கும் உண்மையான புரிதல் இல்லைங்கிறார். இது நம்ம கல்வி, கத்துக்கிற முறை எல்லாத்தையுமே கேள்வி கேக்குதே.
ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு பாயிண்ட் இது. நாம எதையாவது புரிஞ்சிக்க ட்ரை பண்ணும்போதே நானுன்னு ஒண்ணு, புரிஞ்சுக்கப்பட வேண்டிய பொருள்னு இன்னொன்னு பாக்குது. இந்த நான் அதுங்கிற பிரிவு தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த பிரிவு இருக்கிற வரைக்கும் நம்ம புரிதல்ங்கிறது நம்மளோட ஏற்கனவே இருக்கிற அறிவு, அனுபவம், சார்பு இதோட அடிப்படையில வர ஒன்னா தான் இருக்கும். அது ஒரு மாதிரி விளக்கம், இன்டர்பிரிட்டேஷன் மட்டும்தான். உண்மையான நிலைங்கிறது இந்த பிரிவே இல்லாத சும்மா இருக்கிற நிலை. அங்க புரிஞ்சுக்க எதுவும் இல்ல. ஏன்னா புரிஞ்சுக்கிற நானும் இல்ல, புரிஞ்சுக்கப்பட வேண்டிய பொருளும் இல்ல, எல்லாம் ஒன்னா இருக்கு.
இது அடுத்த பாயிண்ட்டுக்கு கூட்டிட்டு போகுது. சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ், தன்னுணர்வு. இது பொதுவா ஸ்பிரிச்சுவலா ரொம்ப உயர்வா பேசப்படுது. ஆனா யூஜி இந்த தன்னுணர்வே மனுஷன்கிட்ட ஒரு பிரிவினைய உருவாக்குது, அதுதான் எல்லா அழிவுக்கும் காரணங்கிறாரு.
இது ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு குற்றச்சாட்டு.
ஆமா, இது அவரோட ரொம்ப அடிப்படையான அதே நேரம் ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான கருத்துக்கள்ல ஒண்ணு. நான் இருக்கேங்கிற உணர்வு, நான் மத்ததுலேருந்து வேறேங்கிற எண்ணம் வரும்போதே அங்க டிவிஷன் வந்துடுது. இந்த பிரிவினையிலேருந்து பிறக்கிற எதுவா இருந்தாலும், அது உயர்ந்த லட்சியமா இருக்கலாம், பரிபூரண மனிதன், கருணை மிக்கவன், மத கோட்பாடா இருக்கலாம், ஏன் சயின்ஸ் கண்டுபிடிப்பா கூட இருக்கலாம், கடைசியில அழிவைத்தான் கொண்டு வருங்கிறது யூஜியோட தீவிரமான ஸ்டாண்ட்.
ஒரு நிமிஷம். அன்பு, கருணை மாதிரி நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்றது கூட நெகட்டிவ தக்க வைக்குதுங்கிறாரே, இது எப்படி? அப்படி சொன்னா உலகத்துல ஒரு நல்ல செயல்பாடுங்கிறதே சாத்தியம் இல்லையா?
இதுதான் கஷ்டமான பகுதி. U.G. என்ன சொல்றாருன்னா, நீங்க அன்பா இருக்கணும்னு முயற்சி பண்ணும்போதே அன்பில்லாத நிலைன்னு ஒண்ணு அங்க கிரியேட் ஆகுது. நீங்க கருணையை பிராக்டிஸ் பண்ணும்போது கருணை இல்லாத நிலையும் மறைமுகமா ஏத்துக்கப்படுது. ஒன்ன நீங்க கோலா வைக்கும்போது அதோட ஆப்போசிட்டும் ஆட்டோமேட்டிக்கா உருவாகிடுது. இந்த பிரிவினையிலிருந்து வர்ற எந்த செயலும், அது அன்பா இருந்தாலும் சரி வெறுப்பா இருந்தாலும் சரி, அடிப்படையில வைலண்ட் தாங்கிறார்.
அப்படியா?
ஏன்னா அது உடலோட இயல்பான ஸ்பான்டேனியஸான உணர்திறனை நசுக்கி ஒரு ஐடியாவோட அடிப்படையில செயல்பட வைக்குது. உண்மையான அன்பு கருணைங்கிறது முயற்சி பண்ணி வர்றதில்ல, அது அந்த பிரிவு இல்லாத நிலையில இயல்பா இருக்கிறது. அதனால தான் அவர் இன்னொரு ஸ்டெப் மேல போய் ரொம்ப கான்ட்ரவர்ஷியலா மதங்கள் ஆரம்பிச்சவங்க, அன்பே சிவம்னவங்க, உன்னை போல் பிறரையும் நேசின்னு சொன்னவங்க கூட உலகத்துல இருக்கிற குழப்பத்துக்கும் வன்முறைக்கும் மறைமுக காரணம்ங்கிறார். ஏன்னா அவங்களோட போதனைகள் கூட இந்த நான்கிற பிரிவினை உணர்வுலிருந்து தான் வந்துச்சு. நான் இன்னொன்னு அடையணும், நான் இப்படி மாறணுங்கிற எண்ணத்தோட அடிப்படையில் அமைஞ்சது. இத பிரிவு இருக்கிற வரைக்கும் மோதலும் வன்முறையும் தவிர்க்கவே முடியாது. அரசியல்வாதிங்க கூட இதே கலாச்சாரத்தோட இதே பிரிவு மனப்பான்மையோட விளைவுதாங்கிறார்.
ஆஹா, அவரோட பார்வையில எண்ணத்திலிருந்து பிறக்கிற எதுவா இருந்தாலும், அது மதம், தத்துவம், விஞ்ஞானம் எதுவா வேணா இருக்கட்டும், அடிப்படையில இந்த பிரிவினைய ஸ்ட்ராங் பண்றதால கடைசியில அழிவுக்கு தான் கொண்டு போகும். இது நம்ம வளர்ச்சி, முன்னேற்றம் பத்தின எல்லா நம்பிக்கையையும் உடைக்குது. அப்போ நாம எங்க நிக்கிறோம்? U.G. கிருஷ்ணமூர்த்தியோட கருத்துக்களை கேட்கும்போது ஒரு பெரிய முரண்பாடா தெரியுது. நாம பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறோம். அதுக்காக பல கருவிகளை யூஸ் பண்றோம். நம்ம எண்ணம், பகுத்தறிவு, ஆன்மீக தேடல், நல்ல பழக்கங்கள், லட்சியங்கள். ஆனா அவரே சொல்றார், இந்த கருவிகள் தான் பிரச்சனைகளை உயிரோட வச்சிருக்குன்னு. இது ஒரு தப்பிக்கவே முடியாத வட்டம் மாதிரி தெரியுதே. இதெல்லாம் கேட்டப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது?
நிச்சயமா இது ஒரு பெரிய சவால் தான். இது ஒரு தாட் எக்ஸ்பெரிமெண்டா பார்க்கலாம். ஒருவேளை மனுஷன் தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்க, பர்ஃபெக்ஷனை அடைய உயர்ந்த லட்சியங்களை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கானே, அதை முழுசா நிறுத்திட்டா என்னாகும்? இந்த தேடல்கள், முயற்சிகள், புரிஞ்சுக்கிற வேலைகள் இதெல்லாம் கம்ப்ளீட்டா நின்னு போனா அங்க என்ன மிஞ்சும்? எண்ணங்களோட, பயங்களோட, லட்சியங்களோட குறுக்கீடு இல்லாம உடலோட அந்த இயல்பான கணத்துக்கு கணம் இயங்குற அந்த அறிவு, அதோட சென்சிட்டிவிட்டி முழுசா வேலை செய்ய நம்ம அனுமதிச்சா என்ன நடக்கும்? உஞ்சத எந்த பதிலையும் கொடுக்கல. ஆனா இந்த கேள்வியை நம்ம முன்னாடி வைக்கிறாரு. ஒருவேளை அந்த ஓட்டத்தை நிறுத்துறதுல தான் நாம தேடுற அமைதி இருக்கோ. இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்த தடவை சந்திக்கிற வரைக்கும் இதை பத்தி யோசிங்க.